நான் சொல்றேன், என்ன ஹெல்ப் கேட்டாலும் அகாடமிக்குன்னு தான் நான் போய் கேட்பேன். இல்லைன்ற வார்த்தைக்கு இடமே இல்லாத ஒரு மனிதர். உண்மையிலே எல்லாம் எல்லாத்துக்குமே அப்படிதான். யாரு போய் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் நான் அந்த அகாடமிக்குன்னு போய் கேட்கும்போது இன்னும் நல்லா கொஞ்சம் எஃபோர்ட் போடுவாங்க.
அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், லஞ்சம் வாங்கும் எண்ணம் கொண்டவர்கள் அரசு பணிக்கு வரக்கூடாது எனவும், சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் மட்டுமே அரசு பணிக்கு வர வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
வரக்கூடியவங்களை தரமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய நபர்கள், நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே அரசு பணியில் சேர வேண்டும் என்பது என் முதல் விஷயம்.
காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அடுத்தவங்க மேல காசு நம்மளோட வாழ்க்கையை நம்ம தொலைச்சவே கூடாது. வீட்டுல என்ன பிரச்சனை, குடும்பத்துல அந்த சண்டை, அதனால நான் படிக்கல, நான் சம்பாதிக்கல அதனால நான் படிக்கல, காலைல வேலைக்கு போனா நான் படிக்கல, இந்த மாதிரி காரணம் சொல்லி உங்களை ஏமாத்திக்காம உங்க வாழ்க்கை உங்களால தான் முன்னேற முடியும். நீங்க அடுத்தவங்க காசை கட்டினா தப்பிக்க முடியாது. So give your best and try to take it positive. முடிக்கும் முன்னாடி Nagapattinam வந்து என்னைக்குமே மனதில் நீங்காத இடம். அது அது என்ன காரணம்னு சொல்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அண்ட் நான் வாழ்வில் இதெல்லாம் சொல்றேன்ல, வளர்றேன், நான் ப்ரொஃபஷனல் ஆகிறேன் அப்படின்னா அது எல்லாமே உங்க அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு டைம்ல செஞ்சக்கூடிய நன்மைகள், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய பிளெஸிங்ஸ் தான் என்னை உயர்த்தின ரொம்ப வெகமெண்டா நம்புவேன். ஆஹ் கடலூர் அதே மாதிரி தான். கடலூர் மக்களும் ரொம்ப அன்பா என்னை நடத்துவாங்க. அஹ் அவங்களுடைய நல்ல ஆசைகள் தான் என்னெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த அளவு.